Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினைந்தாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் ஒன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். திருதியை திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு குரு மகான்களுடைய ஆலயங்களை வழிபாடு செய்யறதும், அவர்களுடைய ஜீவ சமாதியை பிரார்த்தனைகள் செய்யறதும், நமஸ்காரம் பண்றதும், எந்த குருவை வேணாலும் நீங்க இன்னைக்கு நமஸ்காரம் பண்ணலாம். இவர்கள் எல்லோருமே குருவினுடைய அம்சமாக பார்க்கப்படுபவர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். தெய்வங்களை கண்ணில் பார்த்தவர்கள், நமக்கு வாழ்றதுக்கு வழி சொல்பவர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மகான்களை தரிசனம் பண்ண போகும்பொழுதோ, ஜீவ சமாதியை தரிசனம் பண்ண போகும்போதோ வெறுங்கையோட போகக்கூடாது. இனிப்பு பொருட்கள், அவர்களுக்கு என்ன பிடித்த மலர்கள், என்ன பொருள் பிடிக்குமோ, பால், வெல்லம், பச்சரிசி இது போன்ற பொருட்கள் கொண்டு அங்கே பிரார்த்தனைகள் செய்வது, வலம் வருவது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இன்னும் நீங்க யாரை குருவா ஏத்துக்கிறீங்களோ, குருவா நினைச்சிட்டு இருக்கீங்களோ, ஜீவ சமாதி அடைந்தவர்களை குருவா நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அவர்களுடைய திருவுருவப்படத்தை ஃபோன்ல பார்க்கிறதும், அவர்களுடைய சரிதம் காதுல, அதாவது வரலாறு காதுல கேட்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் கேட்டை மூலம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்ன செய்யலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த காதுக்கு மேல முடியெல்லாம் வந்துருச்சு, இந்த விரலுக்கு மேல நகம்லாம் நீட்டிட்டு வந்துருச்சு, கட் பண்ணலாமா, என்ன கட் பண்ணலாம், ஹேர் கட் பண்ணலாமா, நெயில் கட் பண்ணலாமா, நோஸ் கட் பண்ணாமல் இருந்தாலே இன்னைக்கு நல்லது. அதிக பிரசங்கத்தனமாக பேசிடாதீங்க, ஓவர் கான்ஃபிடென்ஸாக பேசிடாதீங்க. நோஸ் கட் அப்படிங்கிறது முன்னாடி வந்துடும். அதே மாதிரி hair styling centre, beauty centres, இங்கெல்லாம் விரயங்கள் அப்படிங்கிறது மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். நல்ல விரயம் தானே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சார் நிஜமாவா சார், எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க, கார்த்தி சார் கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு, அடடடடா அப்படின்னு. இருந்த இடத்துல இருந்தே ஏதாவது காரியம் சாதிக்கணும், ஃபோன்லேயே பேசிடலாம், ஃபோன்லேயே முடிச்சிடலாம், ஆன்லைன்லேயே முடிச்சிடலாம், நாம போய் நேர்லெல்லாம் பார்க்கணுமா, கொஞ்சம் அப்படி அசால்ட்டாக இருந்துட்டோம்னா செலவை நம்ம தலையில கட்டிடுவாங்க, பில்லை நம்ம தலையில கட்டிடுவாங்க, மாட்டினோண்டான்னு அர்த்தம், சக்கையாக நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இந்த சாயம் போன வஸ்திரம், கொஞ்சம் டல் அடிக்கிற கலரு, எங்கே சார் கலர்லாம் இன்னைக்கு இருக்காதா? ஆமாம், இன்னைக்கு கலர்லாம் இருக்காது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தூக்கு, ஆளை தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்கு அப்படின்னு கெத்தா தூக்க வேண்டிய தருணங்கள், கொத்தா தூக்க வேண்டிய தருணங்கள். அப்போ உண்மை, உழைப்பு, உயர்வு, உங்களுடைய பெயர், புகழ், பெருமை, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க சார், யூகிச்சேன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற தருணங்கள் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு கலர்ஃபுல்லான நாளாக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த ஸ்பிளாஷ் அடிக்கிற colour, dead dark red, dark green, dark blue அப்படின்னு டார்க் கலர் அப்படிங்கிறது இன்னைக்கு அப்படி ஃபேண்டசியாக இருக்கும்னா பார்த்துங்களேன். நான் ஃபேண்டசி டீமை சொல்லுங்க, உங்கள் லைஃப் இன்னைக்கு ஃபேண்டசியாக இருக்கும். இன்னைக்கு நாளினுடைய அமைப்பில் சந்திரனுடைய சஞ்சாரம் கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது அப்பேற்பட்ட சுபிக்ஷம். மாலை நேரத்தில் கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கொத்தா கெத்தா ரெண்டு லட்டை தூக்குற தருணங்கள், சுகர்லாம் ஏறாது, தைரியமாக சாப்பிடலாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு கொஞ்சம் பலமோ, கொஞ்சம் மோதல் கொஞ்சம் பலமோ, கண் யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட இன்னைக்கு ஆர்கியூமெண்ட், நீயா நானா பார்த்தரலாம் அப்படின்னு, என்ன குரலை ஒசத்தி பேசுறீங்க, யாரை பார்த்து குரலை ஒசத்தி பேசுறீங்க அப்படின்னு இந்த கோபம் வந்தாலோ, நமக்கு பிடிக்காதது நடந்தாலோ, நாம நினைக்காதது நடந்தாலோ உடனே குரல் உச்ச சாயல்ல போய் லைட்டாக தொண்டை கத்தி, அதாங்க என்ட்டு என்ட்டு இயர் நோஸு த்ரோட்டு இது போன்ற பிரச்சனைகள். நான் படித்த படிப்புக்கு மரியாதை இல்லையா, எனக்கான ம ரெகக்னிஷன் இல்லையா, என்னப்பா நான் சொல்கிறேன் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, யார் நீங்கள், எங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிற தருணம் கடகராசி நேயர்கள் இருக்கும். இன்னைக்கு நாள் முட்டல், மோதல், மொனகல், புலம்பல், என்ன புலம்ப விட்டுட்டாங்க நம்மளை கடைசியில் அப்படிங்கிற தருணம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விழா நாயகன். அப்போ நீங்கள் தாங்க சீஃப் கெஸ்ட்டு. உங்களை முன்னிறுத்தி தான் நீங்கள் செஞ்ச வேலையை பாராட்டி, நீங்கள் செஞ்ச காரியத்தை பாராட்டி ஆஹா ஓஹோன்னு சொல்கிற. அதே மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு. ஏன் மூஞ்சிக்கு நேராக சொல்லுங்க, என்னத்துக்கு பின்னாடி பேசுறீங்க, ஜாட மாடையாக பேசுறீங்க. இந்த ஜாடை பேசுறது ஜாடை பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வேலைக்கு ஆகாது. அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் சொன்னது என்னன்னு எங்களுக்கு தெரியுது, நிப்பாட்டிக்குவோம் அப்படின்னு. துஷ்டனை கண்டால் சிம்மராசி நேயர்களே தூர விலகு அப்படிங்கிறது இல்லாமல் அடித்து துவம்சம் பண்ணி உக்காத்தி வச்சு ஓரமாக உட்கார எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு முன்னேறி போக வேண்டிய தருணங்கள். சந்திரன் முன்னாடி தானே போறாரு. அப்போது புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், பிள்ளைகள் விதத்தில் இருக்க கோபதாபங்கள், குழந்தைகள்கிட்ட இருக்க சந்தோஷங்கள், இந்த குழந்தைகள் வீச்சு வீச்சுன்னு போடுற சப்தம் கூட ஒரு இசையாவே கேட்கும். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் எப்படி மழலை சொல் கேளாது. அந்த குழந்தைகளோட சப்தம், பேச்சு, விளையாட்டு, ஸ்பான்டேனியஸாக ரியாக்ஷனில் அடிக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு.
சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு விலை குறைச்சி தான், எனக்கு பத்து ரூபா குறைச்சி கொடுங்க, எனக்கு ஒரு இருபது ரூபா குறைச்சி கொடுங்க, நெகோசியேஷன், பேரம் பேசுறது எங்களுடைய பிறப்பு உரிமை அப்படின்னு யாருக்கிட்டே டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் கிடையாதா, எங்களுக்கு குறைச்சி சொல்லுங்கள், எனக்கு ஏதாவது கொஞ்சம் காம்ப்ளிமெண்ட்டு வராதா? இன்னைக்கு காம்ப்ளிமெண்ட் உங்களை தேடி வரும். வித்தை, வாகனம், சுபங்கள், டிராவல், பிரயாணங்கள் சுகமாகும், பயணங்கள் முடிவதில்லை அப்படின்னு பயணம் தொடரும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ சார் இப்போ தான் back to back travel, back to back appointments, back to back meeting, ஒரே டயர்டாக இருக்குது சார். ஹாட் வாட்டரில் குளிச்சா இந்த டயர்ட்னஸ்லாம் போயிடுங்கிறாங்களே, உடல் அசதி, உடல் அயர்வு, கொஞ்சம் கண்டினியூஸாக ட்ராவல் இருந்துகிட்டே இருக்கேன், பிரேக் விட்டு பிரேக் விட்டு ட்ராவல் இருந்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப நிகழ்ச்சியில் பிரேக் இல்லைங்க, உங்கள் லைஃப்பில் பிரேக் இல்லாத ட்ராவல் அப்படிங்கிறது இன்றைக்கி இருந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து போக வேண்டிய தருணம், வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க, இல்லைன்னா வண்டியை கவுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிற தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ U turn, Y turn, W turn, Z turn, ஏன் you turn இருக்கிறப்ப டபிள்யூ டர்ன்லாம் வரக்கூடாதா, வரலாங்க அப்படின்னு சொல்கிற தருணம் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். ரதசாரதி, ரதசாரதி, அதாங்க டிரைவர், டிரைவர் அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகும், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் அங்கேயும் நான் இருக்கணும், இங்கேயும் நான் இருக்கணும், அவங்களும் கூப்பிடுறாங்க, இவங்களும் கூப்பிடுறாங்க, நாம் என்ன கிருஷ்ண பரமாத்மாவா ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல இருக்கிறதுக்கு? அப்புறம் லீவ் விட்டா ஊருக்கு போகணும், ஊரு விட்டு ஊரு வந்து அவங்க வேற ஃபங்க்ஷன்னு சொல்கிறாங்க, இவங்க வேற இருந்துட்டு போகணும், என்னை பிரியக்கூடாதுங்கிறாங்க. இந்த அன்புக்குரிய துணைனாலே பிரியம், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு கணவனாக இருந்தால் மனைவியை பிரியறதும், மனைவியாக இருந்தால் கணவனை பிரிந்து செல்வதும், அதற்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் முடிவெடுக்க முடியாத தருணங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், எப்படி என்னைக்குங்கிறது தெரியல. அதே மாதிரி கல்வி கட்டணத்தினுடைய பாரம். ஆமாம் சார், ரசீது போட்டாங்க சார், பாருங்க சார், இதை அங்கே கட்டணுமா, இதை இங்கே கட்டணுமா, பிரித்து கட்டணுமா அப்படின்னு, புக் ஃபீயா, ஸ்காலர்ஷிப் ஃபீயா, அப்புறம் இந்த பஸ் ஃபீயா, அந்த ஃபீயா, இந்த ஃபீயா, இந்த ஃபீ ஃபீ அப்படிங்கிறதெல்லாம் ஃப்ரீ இல்லைங்க, ஃபீ ஃபீ ஃபீஸ் அப்படிங்கிறதெல்லாம் பாரம் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹா சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறதெல்லாம் இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக உண்டு. சந்திரன் உங்க லாபஸ்தானத்துல போயிட்டு இருக்கார். துணிஞ்சு லாபங்களை கேளுங்க, துணிஞ்சு உங்களுக்கான அமௌண்ட்டு அமௌண்ட்டு அதை கேளுங்க. அமௌண்ட்டு காம்பவுண்டாகவே வரும் அப்படின்னா பாருங்களேன், அப்போ ஜாஸ்தி வரும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் உங்களை தேடி வரும். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, இதனுடைய சந்தோஷம், வசூல், வசூல் ராஜா, வசூல் சக்கரவர்த்தி, வசூலிஸ்ட்டுங்கிற பேர் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு சேர வேண்டியது தானே கேட்டு வாங்குறீங்க.
தப்பு கிடையாது. மிரட்டி வாங்காதீங்க, அதட்டி வாங்காதீங்க, கேட்டு வாங்குங்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. டக்குன்னு amount has been transfer, amount has been deposit. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு ஸ்பீடு தாங்க. மாலை நேரத்தில் ஒரு ப்ளசண்ட்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், கண்களுக்கு விருந்தான காட்சி. அடடா கலர் கலராக இருக்கு லைட்டு பாருப்பா, எல்இடி அடடடடா ஓடுதே ஒடியாருதே வருதே அப்படின்னு தாவுதே அப்படின்லாம் சொல்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பறவைகளோட சப்தம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அப்போ நீர்நிலைகள், பச்சை பசேர்னு இருக்க புல்வெளி தலங்கள், சிநேகிதர்களோட சந்திப்பு, சிநேகிதிகளோட சந்திப்பு, சிநேகிதனே சிநேகிதனேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். அதே மாதிரி அந்த ஸ்பெஷலான ட்ரெஸ்ஸு அது இன்னைக்கு போடுவீங்க மாலை நேரத்தில், அது சந்தோஷம் அப்படிங்கிறது. ஆஹா திடீர்னு வரேங்கிறாங்களே, திடீர்னு பேசுகிறேங்கிறாங்களே, திடீர்னு சொல்கிறேங்கிறாங்களே, இந்த திடீர் வருகை, திடீர் நட்பினுடைய வருகை தனுசு ராசி நேயர்களுக்காக. வண்ணங்கள், எண்ணங்கள் கலர்ஃபுல்லான நாள் தான் பார்த்துக்கங்களேன். அப்போ வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ அப்படின்னு தான் இங்கே பாட்டு போடணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்து, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். யார் பேசலாம், யார் சொன்னா, யார் இதை கேட்டா, யார் இதை எடுத்து வச்சா அப்படின்னு ஒரு கோபதாபம். சார் கோபதாபமா? ஆமா ஆமா, கோபதாபம் வர வேண்டிய தருணம். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் காத்திருக்க வேண்டிய நிலை. கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங். உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், ரெஸ்பாண்ட் பண்றேன்னாங்க, இன்னும் பதில் வரல. பதில் வருமா வராதா? இந்த வரும் வராதுங்கிற மாதிரிலாம் சொல்லாம தெளிவா சொல்லுங்க. மாலை நேரம் வரைக்கும் வராது, நாளைக்கு வரைக்குமே வராது தான். கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் ஐயா அப்பாயின்மெண்ட் இல்லைங்க, டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது மகராசி நேயர்களுக்காக இருக்கும். டிசப்பாயின்மெண்ட்டே சிரிச்சுக்கிட்டே சொன்ன ஜோசியர் நீயா தான் இருக்கும்னு கேட்கறது எனக்கு தெரியுது. கொஞ்சம் சிரிப்போமே, எவ்வளவோ லைஃப்ல கஷ்டம், ஸ்ட்ரகிள், டிசப்பாயின்மெண்ட்டு அடடா இது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த கழுத்துல ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு ஸ்ரீரங்கத்துலேருந்து ஒரு ஜோசியர் சொன்னார் டிசப்பாயின்மெண்ட்டுன்னு. கொஞ்சம் தள்ளி போகுதே தவிர இல்லாமல் போகாது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நெருப்பு பொருட்களின் மீது அதிக கவனம். சுற்றுச்சு, சூடா இருக்கு, இந்த இது வெயிலுக்கு சூடா, இந்த சூடா அப்படின்னு சொல்ற தருணங்கள் கொஞ்சம் ஆறட்டுமே, உப்பு உப்புன்னு ஊதி சாப்பிடணுமே. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? என்னது ஆணவம். ஜோதிடத்துல சாபத்திற்கோ பாவத்திற்கோ விமோச்சனம் உண்டு, ஆணவத்திற்கோ அகம்பாவத்திற்கோ ஜோதிடத்துல விமோச்சனம் கிடையாது. நான் தான், என்னால மட்டும்தான், என்ன பார்த்தியா, என் பெருமையை பா மாட்டிப்பீங்க. இருக்கிற இடம் தெரியாம இருங்க. உங்க திறமைக்கான ரெகக்னிஷனோ உங்க திறமைக்கான ஒரு புகழோ பாராட்டோ உங்களை தேடி வரும். அப்ப மின் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள், அயன் பாக்ஸு, ஹீட்ரு கொஞ்சம் கவனமா இருங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல சுற்றுச்சு, சைலன்சர் சுடுது, ஆஹா இது சுடுதே அப்படின்னு ரொம்ப ஸ்வெட்டிங் ஜாஸ்தி இருக்குப்பா, ஆனால் எப்படி தான் சமாளிக்கிறாங்களோ தெரியல. தண்ணி தருவீகளே, தாகமாக இருக்குது. அப்புறம் வே ரொம்ப வேர்த்துச்சுன்னா, ரொம்ப சூடு பட்டுச்சுன்னா வேர்வையெல்லாம் வந்துடும்ல, தண்ணி தருவீகளேங்கிற கேட்குற தருணம் கும்பராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இன்னைக்கு ரெஸ்டே இல்லை sir. Back to back appointments, back to back meeting, back to back discussion. ஏதோ ஒரு பத்து டிரான்சாக்ஷனாவது இன்னைக்கு பேங்க்ல நடந்துருச்சு சார். அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, இது எல்லாத்தையும் இந்த கரகரையாக இருக்கிறதெல்லாம் வாஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற தருணம். அப்போ க்ளீனிங், இடத்த சுத்தம் பண்ணுறது, இடத்த நீட் பண்ணுறது, உங்களை நீங்களே சரி செய்துக்கிறது, ஆமாம் ஆமாம் திருந்துறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், இந்த ஊரை திருத்துற வேலை எனக்கு வேண்டான்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள். இவங்ககிட்டலாம் பேசி எதையாவது நிரூபிக்க முடியுமா? நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே புறப்பட்டு வராங்க. நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க சார், இரநூறுபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க சார், என்ன விளையாட்டா இருக்கா அப்படின்னு நியாயமான கோபம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு வரும். அது என்ன கோபத்திலே நியாயமான கோபம், அநியாயமான கோபம், அது மீனராசி நேயர்களுக்கு உரித்தான ஒரு விஷயம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.